Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு lunchboxrecipe தான் பார்க்க போகிறோம். பச்சைப்பயிறு சாதம் ஒன் பாட் மீலாக பண்ண போகிறோம் இதை இன்றைக்கி. இந்த டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த பச்சைப்பயிறு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் உடச்ச பச்சைப்பயிறு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவு பயிர் எடுத்திருக்கேன். முழு பயிர்லையும் செய்யலாம். முழுசாக எடுக்கிறதுனா அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டால் போதும். நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சைப்பயிர் சாதம் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துட்டு கூடவே சீரகம் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன். ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை அப்படி லேசாக ரெண்டு தடவை வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் நீட்டமாக கீறினது எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினோடனே இது கூட ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கணும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா சாஃப்டாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த மாதிரி வதங்கணும். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அரிசி பருப்போட இந்த வெங்காயம் மசாலா ஃபுல்லாக கலக்கணும். உடச்ச பச்சை பயிர்னால ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். இதே நீங்கள் முழுசாக சேர்த்தினா அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்தினா கூட போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டும் சேர்த்தி ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அதனால் தண்ணி வந்து மூன்றரை கப் சேர்த்திக்கிறேன். மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி வச்சிடலாம்.
ரெண்டு விசில் வந்ததுன்னா போதும், நல்லா உதிர் உதிராக வரும் சாதம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க பச்சைப்பயிறுசாதம். சாதம் உடையாமல் அப்படியே மெதுவாக லேசாக கிளறி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான lunchboxrecipe சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது மேலே அப்படி படிப்படியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். சூப்பரான இந்த lunchboxrecipe உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.